Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம்? ராதா sports and fitness தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப்பில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஷாப் எங்கே இருக்குன்றது நம்ம பார்த்துருவோம். நம்ம ஈரோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு நியரில் தாங்க இருக்குது, சத்தி ரோட்டில் தான் இருக்குது. ஸோ நம்ம சத்தி போகிற வழியில தான் இருக்குது. ஸோ இந்த ஷாப் எங்கே, இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸ்போர்ட்ஸுக்கான கிரிக்கெட்டாக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், ரிங்காக இருக்கட்டும், இல்லை பாக்ஸிங் பேக்ஸாக இருக்கட்டும், டிஷர்ட்ஸு, ஃபேண்ட்டு, அது மட்டும் இல்லை ஜுவல் ஐட்டம் கூட இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கடைக்கு மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும், ஸ்போர்ட்ஸுக்கான ஐட்டம்ஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா Indoor games things கூட எங்கே இருக்குது. சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் வந்து கடை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நம்ம ஷாப்பில் என்னென்ன இருக்குது அப்படின்றது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, welcome to Radha sports and fitness. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா Sakthi road, nearby Erode bus stand பக்கத்தில் இருக்குது. வாக்கபிள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்கே வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளாத்திங்கில் T-shirt, track pant, shorts, அப்புறம் உமன்ஸ் க்ளோத்திங் அந்த மாதிரி நிறையா இருக்குது. டிஷர்ட்டில் வந்து 26 இது ஸ்டார்டிங் சைஸ். அப்புறம் XL, double XL அந்த சைஸ் வரைக்கும் அவைலபிள். 4XL, 5XL வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 250 அந்த ரேஞ்சிலேருந்து 1000, 1500 அது வரைக்கும் இருக்குது. நம்மக்கிட்ட எவ்வளோ பிராண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பந்தர், பீடா, வெக்ட்ரெக்ஸ் அந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளாக் பந்தர் அப்படிங்கிற ஒரு பிராண்டு. இது வந்து ஸ்வெட்டர் மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போது இருக்கிற சம்மர் சீசனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக அப்படி அஃபோர்டபுளாக இருக்கும் பார்க்குறதுக்கு, யூஸ் பண்ணவும் நல்லா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் செக்ஷனு. இதில் வந்து T-shirt, collar, round neck, full sleeve, அப்புறம் பேண்ட்டு, லெகின் டைப் அந்த மாதிரிலாம் அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து இது வந்து டெக்னோ அப்படிங்கிற ஒரு பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா 280 சம்திங். இது பேசிக். இதில் வந்து நிறையா இருக்குது, கலர்ஸும் நிறையா அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து கேர்ள்ஸ் நிறையா ஜிம்முக்கு, மெடிடேஷன் அந்த மாதிரி போகிறவங்க வந்து ஃபிட்டாக கேட்குறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அதில் நிறைய இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது. இது வந்து 500 சம்திங் அதிலிருந்து ஸ்டார்டிங். இது பார்த்தீங்கன்னா காமனாக ஸ்போர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இதில் ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, XXL, 3XL வரைக்கும் இருக்குது. இது வந்து நமக்கு 400, 380லேருந்து ஸ்டார்டிங் ட்ராக் பேண்ட்டு. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சம்மர் ஆஃபர் போயிட்டுருக்கு. இது வந்து ஃப்ளாட் வந்து 25% ஆஃபரு. இதில் M, L, XL, XXL வரைக்கும் இருக்குது.
இது ஷார்ட் செக்ஷன். இதில் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 அதுலேருந்து பேசிக் இருக்குது. 1500 2000 வரைக்குமே எல்லாம் இருக்குது. யோனக்ஸ், லீனிங் எல்லா பிராண்ட்லேயுமே இருக்குது. டீடா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டீடா, யோனக்ஸ், லீனிங் எல்லா பிராண்டுமே இருக்குது. இதில் வந்து எம் சைஸ் டிஷர்ட்டு. இதில் 300 வந்து ஸ்டார்டிங்கு. இதில் எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குது. மாடல்ஸ் ப்ளஸ் கலர்ஸ் எல்லாமே அவைலபிள். டிஷர்ட் கிளாத் வந்து நல்லா கூல் மெட்டீரியலாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் செக்ஷனு. இப்போ வந்து சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து ஸ்விம்மிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க, ஸ்விம்மிங் கிளாஸ் அந்த மாதிரிலாம் போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா kids சைஸ், சின்ன சைஸ்லேருந்து நம்மளுக்கு பெரியவங்களுக்கு வரைக்கும் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டாக வருது. இது இல்லாமல் டாப்ஸ் பாட்டம் அந்த மாதிரி தனியாக இருக்குது. இல்லை எங்களுக்கு வந்து கேர்ள்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னா ஃப்ராக் டைப்பில் உள்ளே வந்து டைட்ஸ் அட்டாச்சு அந்த மாதிரி ஷார்ட்ஸ் டைப்பில் அட்டாச்சாக இருக்குது. இதுக்கு வந்து செட் கேப்பு, காகுல்ஸு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. செப்பரேட்டாக வேணுங்கிறவங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா full sleeve, half sleeve, sleeveless இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா full and full ball section. இதில் வந்து நம்மக்கிட்ட ஃபுட்பால், வாலிபால், பேஸ்கெட் பால் அந்த மாதிரி எல்லா பால் வெரைட்டிஸும் இருக்குது. மேலே இது ஃபுல்லாகவே பால். இது வந்து காஸ்கோ, நிவியா, வெக்ட்ரெக்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 550 அந்த ரேஞ்சில் இருந்து இருக்குது. பேசிக் வந்து 300, கொஞ்சம் பிராண்டடாக போனோம் அப்படின்னா 550 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வாலிபால். இதில் வந்து 2 வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டிச், இன்னொன்று வந்து மோல்டு. ஸ்டிச்சில் என்ன பெனிஃபிட்னா, ஸ்டிச் ஒருவேளை நம்ம பஞ்சர் அப்படின்னா வந்து நம்ம மறுபடியும் பஞ்சர் பண்ணிக்கலாம். மோல்டில் வந்து அது ஒன்ஸ் யூஸ் தான். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுலேயே காஸ்கோ, வெக்ட்ரெக்ஸ், நிவியா, மைட்டி அந்த மாதிரி பிராண்ட் இருக்குது. பேசிக் பார்த்தீங்கன்னா 500 அந்த ரேஞ்சில் வந்து இருக்கு. கீழே இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா basket ball. Basket ball starting size வந்து பார்த்தீங்கன்னா 4லேருந்து இருக்குது. 4, 5, 6, 7 அந்த சைஸ், 7 வரைக்கும் லாஸ்ட் சைஸ் அது வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஷூ செக்ஷன். ஷூவில் வந்து நம்மகிட்ட ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் வெரைட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஷூவுமே இருக்குது. மேலே இது பார்த்தீங்கன்னா வந்து badminton shoe, indoor outdoor use அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா cricket shoe, jogging, running, volleyball, kabaddi, basket ball இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது. பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா SG, DSC, Vectrex, Nivea, Yonex, Li-Ning அப்படின்னு எல்லா பிராண்டுமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோனெக்ஸ் பிராண்டட் ஐட்டம் தான். Synthetic coat use. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எஸ்ஜி செக்ஷன். ஜாகிங்க்கு வந்து இது என்னென்னா வெயிட்லெஸ்ஸு ப்ளஸ் குஷன் சாஃப்டாக இருக்கும். பெயின் இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து ஸ்கேட்டிங் செக்ஷனு. இப்போ வந்து பேசிக் லெவல் ஸ்கேட்டிங் கற்றுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து சேஃப்டி கிட், ஹெல்மெட்டு, கைக்கு காலுக்கெல்லாம் சேஃப்டி கிட் அப்படியே செட் ஆகும். இது கிரிக்கெட் கிட்டு செட்டுங்க. கிரிக்கெட் வந்து இப்போது கோச்சிங் போகிறாங்க அப்படின்னா பேசிக் வந்து செட்டாக வாங்குவாங்க கிட்ஸுக்கு. அதில் வந்து சைஸ் நிறையா இருக்குது. இப்போ இதில் வந்து எஸ்டி பிராண்ட் அப்படின்னா இதில் ஒரு பேட்டு, பேடு, இது பார்த்தீங்கன்னா கை பேடு, இது பேட்டிங் பேடு, ஒரு கார்டு செட்டு, அப்புறம் கீப்பிங் க்ளவ், பேட்டிங் க்ளவ் அந்த மாதிரி வந்துடும்.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7000 வரும். நம்மக்கிட்ட எஸ்டி பிராண்டு தான் இருக்குது. எஸ்டி, எஸ்எஸ், டிஎஸ்சி அந்த மாதிரி பிராண்டில் இருக்குது. அது வந்து 7000 பார்த்தீங்க அப்படின்னா 500லேருந்து ஸ்டார்டிங் பேசிக்.
செக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா.
இது பார்த்தீங்கன்னா tennis ball, rubber ball, stumper ball விளாடுற பேட்டு. இதில் வந்து நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பால், ஸ்டம்பர் பாலில் வந்து 1000 அபோவ் அப்படின்னா இந்த பக்கம் இருக்குது. இல்லை இதுலேயே வந்து 1000 கீழே பிலோ அப்படின்னா இந்த மாதிரில இருக்குது. பேட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செம்மையாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து வுட், பியூர் வுட்டு தான். எதுவுமே வந்து ஜாயிண்டடோ மாவு பேட் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. வந்து ஒரிஜினல் வுட்டு தான். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட் இருக்குது. ஒன்று வந்து காஷ்மீரில், ஒன்று வந்து இங்கிலீஷிலோ. காஷ்மீரில் வந்து பேசிக் பார்த்தீங்கன்னா 2000 அபோவ் அந்த ரேஞ்ச் வரும். இல்லை வந்து நல்லா செம்மையாக இருக்கும் பேட்டு. ஹேண்டெல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் MRF, Coco Pro, DSC, SS, ST அந்த மாதிரி எல்லா பிராண்டுமே இருக்குது. இதுனா இங்கிலீஷ் வில்லோ. இது வந்து பேசிக் பார்த்தீங்கனாலே வந்து 5000 அபோவ் தான் வரும். 7000 அந்த ரேஞ்ச் வரும். இதில் கிட்ஸ் சைஸ்லேருந்து இருக்குது. Kids size number 5, number 6 அதுலேருந்து எல்லாமே இருக்குது. கிட்ஸ்லேருந்து அடல்ட் வரைக்குமே நமக்கு எல்லா பேட்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இல்லை குட்டீஸ்க்கு வந்து உட்லேயே வந்து குட்டீஸ்க்கு வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட 0 சைஸ்லேருந்து பேட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குட்டி சைஸ் பேட்டு. இதெல்லாம் வந்து ஒரு 200 பேசிக் அவ்வளோதான் ஸ்டார்டிங். இதில் வந்து நம்பர் 6 வரைக்கும் இருக்குது பேட்டு. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக் பேட்லேயே வந்து பிளாஸ்டிக் பேட் கேட்பாங்க அவங்களுக்காக. பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செம்மையாக இருக்கும். இதுலேயே வந்து தின் பிளேடு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து தனியாக இருக்குது. இதில் வந்து அடிடாஸ், இது பார்த்தீங்கன்னா ஜாகிங் ஷூ, அடிடாஸ் பிராண்டு. இது என்னென்னா நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். யூஸ் பண்ண வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். பெயின் வராது. இப்போ வந்து ஏஜ் பர்சன்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெயின் வராது. வாஷபிள். இது வந்து நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் வந்து ஒன்றும் ஆகாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு, கிரிக்கெட் ஹெல்மெட்டு. கிரிக்கெட் ஹெல்மெட்டில் இது பார்த்தீங்கன்னா டிஎஸ்சி பிராண்டுங்க. இது நேஷ்னல் கேமில் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த குவாலிட்டி இருக்கும். சேம் அதே குவாலிட்டி தான். இது வந்து ஜூனியர் சைஸ்லேருந்து அடல்ட் வரைக்கும் நமக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஷட்டில் பேட் செக்ஷனு. இதில் வந்து நமக்கு 200லேருந்து ஸ்டார்டிங்கு. இது வந்து கிட்ஸ் சைஸுங்க, ஸ்மால் சைஸ். இதுலேருந்து நமக்கு ஜூனியர்ஸ் வந்து இப்போ ஒரு 3 இயர்ஸ் 2 இயர்ஸ் உள்ளவங்களும் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு கிட்ஸ் சைஸ்லேருந்து ஸ்டார்டிங் நமக்கு. இதுலேயே இல்லை எனக்கு பிராண்டடாக கோச்சிங் போகிற அளவுக்கு வேணும் அப்படின்னா லீனிங் யோனெக்ஸ் அதுலேயும் இருக்குது. பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200. அதுலேருந்து நமக்கு எல்லா ப்ரைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அடல்ட் சைஸ் பேட் வேணும் அப்படின்னா 500லேருந்து ஸ்டார்டிங்கு. இது வந்து ஜாயிண்ட்டு, டி ஜாயிண்ட்டு, டி ஜாயிண்ட் இல்லாமல் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. இதில் நம்மக்கிட்ட 100, கோனெக்ஸ், யோனெக்ஸ், லீனிங், அப்பெக்ஸ் அந்த மாதிரி எல்லா பிராண்டுமே அவைலபிளாக இருக்குது. பேட்மிண்டன் ராக்கெட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே பேசிக் வந்து 500லேருந்து 15,000, 17,000, 20,000 வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. அது வந்து நம்ம நீங்கள் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இது இந்த பேட்டில் வந்து நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரிங் போயிடுச்சு அப்படி ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம மறுபடியும் கெட்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து 250லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இதுவும் குவாலிட்டி பொறுத்து 500, 580, 700, 1025 அந்த மாதிரி யோனெக்ஸில் எல்லா பிராண்ட்லேயுமே இருக்குது. யோனெக்ஸ் லீனிங்கில். இல்லை பேட் எனக்கு கட் ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, வாங்கி ஒன்ஸ் யூஸ் அப்படின்னா நம்ம மறுபடியும் பேட்ச் ஒர்க் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டில் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி யோனெக்ஸ் பிராண்டு, அப்புறம் லீனிங் பிராண்டு, அபெக்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. யோனெக்ஸ் இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா இதில் ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லாயிருக்கும், ஸ்மாஷ்க்கு செமையாக இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்பன் கிராஃபைட்டு பேட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் இல்லாமல் ஃப்ரேம் மட்டும் இருக்கும். இப்போ இதில் நம்ம ஸ்ட்ரிங் போடணும் அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரிங்க்கு யூஸ் பண்ணுற மிஷின், யோனெக்ஸ் மிஷின். ஈரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மட்டும் தான் யோனெக்ஸ் மிஷின் இருக்குது. இதில் வைக்கிற டென்ஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் வந்து 28, 30 வரைக்கும் இதில் டென்ஷன் வச்சுக்கலாம். பேசிக் இதில் வந்து நம்ம டென்ஷன் கெட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 250லேருந்து இருக்குது. எல்லாமே இதில் தான் நம்ம டென்ஷன் வைக்கிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம டென்ஷன் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன டென்ஷன் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு டைட் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பேட்டு. இது வந்து நமக்கு ஹெட்டு, பேப்லெட்டு அந்த மாதிரி நிறைய பிராண்டட் ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து கிட்ஸ் சைஸ்லேருந்து 27, 28 வரைக்கும் மேக்ஸிமம் சைஸ் இருக்குது. இதுவும் நமக்கு வந்து ஸ்ட்ரிங் போயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த மிஷின்லேயே டைட் வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து எங்கள் மேமோட செக்ஷனு. இதில் வந்து பேங்கிள்ஸு, கிளிப்ஸு, ப்ளஸ் செயின்ஸு அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாம்பே ஸ்டோனு. இது லைஃப் லாங் வந்து உங்களுக்கு எதுவுமே ஆகாது, ஃபேட் ஆகிறது, கல் இந்த மாதிரி ஏதாவது போகிறது, இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. கிளிப்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பீஸ் வந்து நமக்கு ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் தகுந்த மாதிரி ட்ரெண்டியாகவும் இருக்குது, ப்ளஸ் ட்ரெடிஷ்னலாகவும் அந்த மாதிரி இருக்குது. கலர் என்ன நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸில் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ராஃபி செக்ஷனு, ஷீல்டு ஐட்டம்ஸ். இப்போ வந்து நமக்கு என்னென்ன அக்கேஷனுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
பேசிக் பார்த்தீங்கன்னா
நமக்கு 35 ருபீஸ் இதுலேருந்து அவைலபிளாக இருக்குது.
ஓ, 35 ருபீஸ்.
35லேருந்து நமக்கு எல்லா ரேஞ்ச்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து
இந்த மாதிரி ஸ்டோன்லாம் வச்சிருப்பீங்களா? அதுக்கெல்லாம் தனி ரேட் இருக்குமா?
அந்த மாதிரி ஸ்டோனுக்குலாம் தனி ரேட் கிடையாது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன், இதில் வந்து கலர் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கிளாசி டைப் ஷீல்டு இந்த மாதிரி இருக்குது. இல்லை நான் ஸ்போர்ட்ஸ் வெரைட்டி கொடுக்கணும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலு, ஷட்டில் பேட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு கேமுக்கு தகுந்த மாதிரி தனியாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு. நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸ்க்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் எல்லா வெரைட்டியுமே இங்கே இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 அந்த மாதிரி வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஸ்மால் சைஸ். இல்லை இப்போ வந்து காலேஜ் ஸ்கூலில் வந்து அவார்ட் ஃபங்க்ஷனு அந்த மாதிரி டிகிரி ஹோல்டர் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கராத்தே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த அக்கேஷனுக்கு யூஸ் பண்ணுறது.
ஒரு ஷீல்டுலேயே வந்து பிக் சைஸ், பெரிய சைஸில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் மேலேயும் இருக்குது. ஒவ்வொரு டைப் தகுந்த மாதிரி இருக்குது. இது நீங்கள் வந்து ஸ்டிக்கரிங் வந்து நீங்கள் எந்த தகுந்த மாதிரி எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்பால் பார்த்தீங்க இல்லையா, அதுக்கு வந்து அந்த ஷூக்கு யூஸ் பண்ணுற ஸ்டாக்கிங்ஸ். நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சாக்ஸ் இது வந்து நீ வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நிவ்யா, டால்ஃபின் அந்த மாதிரி எல்லா மாடலையுமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங்ஸ் மெட்டீரியல் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எவ்வளோ தடவை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஃபேட் ஆகாது. அதே மாதிரி எதுவும் டேமேஜும் இருக்காது. ஷின் பேடு, பூட்டு ஸ்டாக்கிங்ஸில் யூஸ் பண்ணுற ஷின் பேடு. இதுலேயே பார்த்தீங்கன்னா பேசிக் கிட்ஸ் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. லோ ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அந்த ரேஞ்சிலேருந்து எல்லாமே இருக்குது. நெட் ஐட்டம்ஸ் வந்து throwball net, volleyball net, shuttle net அந்த மாதிரி என்னென்ன கிரவுண்டுக்கு யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இருக்குது. நம்மகிட்ட நைலான் ரோப்பு, காட்டன் ரோப்பு அந்த மாதிரி இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 600 அந்த ரேஞ்சில் இருக்குது. 600லேருந்து 2000, 5000 அந்த ரேஞ்ச் வரைக்குமே இருக்குது. ஸ்கின்ஸ் ஐட்டம் இப்போ வந்து கேர்ள்ஸ் வந்து டிஷர்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னர்ஸ் யூஸ் பண்ணால் வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஸ்கின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து லைக்ராட் மெட்டீரியல், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்மகிட்ட 500லேருந்து பேசிக் ஸ்டார்டிங். இதில் ஃபுல் ஸ்லீவ் இருக்குது, ஸ்லீவ்லெஸ் இருக்குது, ஆஃப் ஸ்லீவ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பாட்டமு, சாரி, இப்போ ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே யூஸ் பண்ணுறது. இது வந்து கபடிக்கு மோஸ்ட்லி எல்லா ஸ்போர்ட்ஸுமே யூஸ் பண்ணுவாங்க. கேர்ள்ஸ் வந்து ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது கம்ஃபர்ட்டாக இல்லை அப்படின்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லா சைஸ்லையுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. கிரிக்கெட் பேட் ஹேண்டில் இருக்கு இல்லைங்களா, அதில் யூஸ் பண்ணுற கிரிப்பு. இது வந்து எல்லா கலர்லையுமே இருக்குது, எல்லா பிராண்ட்லையுமே இருக்குது. இது நாங்களே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. உமன்ஸ்க்கு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்போர்ட்ஸ் ப்ரா. இப்போ வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ராஸ் வந்து வெளியே நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது, அப்படியே தெரியும். இது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போ கேர்ள்ஸ் வந்து டிஷர்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஜிம் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் இது மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் டிஷர்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கில் வரும். நம்மகிட்ட வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கேப் ஐட்டம்ஸ். கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து வெல்வெட் கிளாத். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால கேப் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது கேப். நம்மகிட்ட நிறைய மாடல்ஸ்லேயும் இருக்குது. இது வந்து நம்ம கராத்தே போகிறாங்க இல்லைங்களா, அவங்க யூஸ் பண்ணுற நெஞ்சாக்குன்னு சொல்லுவாங்க. இதை இந்த மாதிரி ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது. இது ஸ்டீல்ல இருக்குது, ப்ளஸ் உடன்லேயும் இருக்குது. நமக்கு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 200லேருந்து ஸ்டார்டிங். இது வந்து நம்மகிட்ட கிரிக்கெட் க்ளவ். இது வந்து ஜூனியர், அடல்ட், மென்ஸ் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பியூர் லெதர் குவாலிட்டி தான். இது பார்த்தீங்கன்னா எஸ்ஜி பிராண்டோட கிரிக்கெட் க்ளவ். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லெதர். இப்போ நம்ம லோ குவாலிட்டியில் வாங்குறதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கட் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நமக்கு பேட்டிங் பிடிக்கிறதுக்கு நம்ம ஃபிளெக்சிபிலிட்டிக்கு வந்து நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து டாப் குவாலிட்டி. ரேட் பார்த்தீங்கன்னா வந்து 700, 2.5, 3000 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலுமே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கிரிப்பு, பவர் கிரிப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மகிட்ட அட்ஜஸ்டபிள் டைப்பு. இது வந்து 60 kg இருக்கிறவங்க வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இதுலேயே வந்து 100 kg வரைக்குமே இருக்கு.
நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து கவுண்டட் மாடல் இருக்குது. இப்போ இது வந்து நார்மல் கவுண்டட் மாடலு. நம்ம வந்து இங்கே இதை ஒன்று போய் இங்கே டச் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து 1 அப்படின்னு வந்து கவுண்ட் ஆகும். இதுலேயே நம்மகிட்ட உடனில் பேசிக்லேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் வந்து 70, 80, 100 அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா டிடி பேட்னு சொல்லுவாங்க, டேபிள் டென்னிஸ் பேட்டு. இதுவும் நம்மகிட்ட எல்லா ரேஞ்ச்லையுமே அவைலபிளாக இருக்குது. பேசிக் பார்த்தீங்கன்னா 500 அந்த மாதிரி வருங்க. இதில் வந்து ஸ்டாக் அப்படிங்கிற மாடல் இருக்குது. இதுக்கு யூஸ் பண்ணுற பால் இந்த மாதிரி வரும். இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. பேசிக் பார்த்தீங்கன்னா இப்போ பீஸ் வந்து 35 ருபீஸ்லேருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜிம் க்ளவுஸு. இது வந்து லெதரு ப்ளஸ் வந்து காட்டன், நல்லா சேஃப்டி அண்ட் ப்ளஸ் குவாலிட்டியாக இருக்குங்க. இது லேடிஸும் யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். இதில் நம்மகிட்ட நிவ்யா, வெக்ட்ரெக்ஸ், கோகர் அப்படின்னு நிறைய மாடல் இருக்குது. 250 சம்திங் அதுலேருந்து பேசிக் ஸ்டார்டிங். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா விரிஸ்ட் பேண்டு. இப்போ வந்து விரிஸ்டில் பெயின் இருக்குது அப்படின்றாங்க இல்லைங்களா, அவங்க யூஸ் பண்ணுறது. இப்போ நான் கூட எனக்கு பெயின் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பேசிக் பார்த்தீங்கன்னா 100லேருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீ பேண்டுன்னு சொல்லுவாங்க. நீல பெயின் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணுறது. ரேட் பார்த்தீங்கன்னா 85 ஒரு பீஸ் வந்து 85 ஸ்டார்டிங். இதுல இருந்து நமக்கு எல்லா ரேஞ்சிலும் இருக்குது. 85, 95, அப்புறம் 250, 470 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங் ரோப்பு. ஸ்கிப்பிங் ரோப் அப்படிங்கிறது வந்து பேசிக் கயிறுலேருந்து உடன் ஹேண்டில், அப்புறம் டியூப், லெதர் டியூப் அது வரைக்கும் இருக்குது. 90 ருபீஸ் ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் எல்லா ரேஞ்ச்லையுமே இருக்குது. இது லென்த் பார்த்தீங்கன்னா காமன் லென்த் தான். இது உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப்ல தான் வரும். நீங்கள் எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ப்ளஸ் ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணும்போது கீழே தேயாமல் இருக்கிறதுக்காக ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஷட்டில் பேட் காக் செக்ஷனு. நம்மக்கிட்ட பிளாஸ்டிக் அண்ட் ஃபெதர் ரெண்டு மாடல் இருக்குது. பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா பேசிக் ஒரு பீஸ் வந்து 15 ருபீஸ் வரும். ஃபெதரில் வந்து 20, 25, 35 அந்த மாதிரி நிறைய ரேஞ்ச் இருக்குது. அப்போ வந்து யோனெக்ஸில் நம்மக்கிட்ட நிறைய மாடல் அவைலபிள் இருக்குது. 350, 200 ஐ அந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து கோனெக்ஸ் அப்படிங்கிற ஒரு மாடல். இது வந்து ப்ளஸ் 40 ருபீஸ் வரும் ஒரு பீஸு. இது வந்து விக்கியில் ஃபெதர் அப்படிங்கிற ஒரு மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே வந்து இருக்குது. பிளாஸ்டிக் ப்ளஸ் ஃபெதர் எல்லாமே இருக்குது. டாப் குவாலிட்டி வந்து AS2, AS10, அப்புறம் கிளீனிங் சாம்பு அந்த மாதிரி இண்டோரில் யூஸ் பண்ணுற எல்லா கால்ஸுமே இருக்குது. ப்ளஸ் அவுட்டோரும் இருக்குது. இது என்ன அப்படின்னா ஷட்டில் பேட், பேட்மிண்டன் ராக்கெட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹேண்டில் யூஸ் பண்ணுற கிரிப். இது வந்து ஓவர் கிரிப்னு சொல்லுவாங்க. இது வந்து யோனக்ஸ், லீனிங், ஆஷ்வே அந்த மாதிரி இருக்குது. Thin grip, thick grip, towel grip அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் அந்த மாதிரி வருது. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்து இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா கியூபுங்க. இது வந்து நம்மகிட்ட 3x3, 4x4, 5x5, 6x6, 8x8 வரைக்கும் இருக்குது. ப்ளஸ் வந்து இது டைமண்ட் ஷேப் அந்த மாதிரி. Indoor கேம்ஸ்னு பார்த்தீங்கன்னா செஸ் போர்டு, சைனீஸ் செக்கர், அப்புறம் பிஸ்னஸ் அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. இப்போ செஸ்ஸில் வந்து ஸ்டார்டிங் பேசிக் பார்த்தீங்க அப்படின்னா மேட் டைப் இருக்குது. இது வந்து வாஷபிள் தான் மேட்டு. ப்ளஸ் வந்து காயின்ஸ் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்கில் இருக்குது. இது வந்து மேட்டு ப்ளஸ் காயின்ஸ் வந்து செட்டாக வந்துடும். கேட்க முடியாது. இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தெரியாதவங்க இப்போ தான் கற்றுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் இதிலே கொடுத்துருக்காங்க செஸ்ஸுக்கு. இல்லை எனக்கு அது இப்போ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 600 வரும். இல்லை எனக்கு காஸ்ட்லியாக இருக்குது வேண்டாம், பேசிக்காக சிம்பிளாக போதும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா 110 வரும். இது வந்து போர்டு. இதுக்கு காயின்ஸ் தனியாக வேணும் அப்படின்னா நம்ம செப்பரேட்டாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து 70லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. உடனே கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வரும். இது 2000 ரேஞ்ச். இது காயின்ஸும் பார்த்தீங்கன்னா உடன்லேயே தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் செக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கேமு. இதில் காயின்ஸ் நிறைய இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா 320 வரும். இது வந்து Indoor games வீட்டில் குழந்தைங்க வீட்டுக்குள்ளே விளையாடணும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. நேரில் வந்தீங்க அப்படின்னா நிறைய கேம்ஸ் இருக்குது, நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ ஐட்டம்ஸ் தான் காட்டியிருக்கு, நிறைய இருக்குது இன்னும். இது பார்த்தீங்க அப்படின்னா 5 in 1 அந்த மாதிரி எனக்கு எல்லா கேமும் ஒரே இதில் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி. இதில் வந்து இது வந்து பிஸ்னஸ்ஸு, இது லூடோ, ஸ்னேக் லேடர், அப்புறம் செஸ் இருக்குது. இதுக்கு காயின்ஸு, மணி இதெல்லாமே இதிலே கொடுத்துருக்குறாங்க. செஸ் காயின்ஸ் இருக்குது, ludo plus snake ladder coins இருக்குது. பிஸ்னஸ்க்கு அப்படின்னா மணி இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 600, 500 அந்த மாதிரி ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது. கேரம் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து 875. அது வந்து இது வந்து kids சைஸு. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா kids சைஸு. இதில் நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 1300லேருந்து இருக்குது. 1300, 1700, 800, 2000, 13,000, 15,000 வரைக்கும் இருக்குது. இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்டுக்கும் ரேட் போக போக வந்து இந்த ப்ளைவுடோட குவாலிட்டி மாறும், ப்ளஸ் ஃப்ரேமோட திக்னஸும் இதோட குவாலிட்டியும் மாறும். அவ்வளோதான். மற்றபடி வந்து கேரமில் ஸ்டாண்டர்ட் சைஸு தான். ரேட் போக போக ப்ளைவுடோட குவாலிட்டி மட்டும்தான் மாறும். இதில் நம்மகிட்ட வந்து கிரவுண்ட், நோமேக்ஸ், GLS அந்த மாதிரி பிராண்ட் இருக்குது கேரமில். நீங்கள் வந்து மற்ற கடையில் இருக்கிறத விட இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம் கேரம் போர்டில். ரேட் வைஸ் வந்து நிறைய பிராண்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸ்கேட்டிங் இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேட்டிங் போர்டு. இது வந்து கிட்ஸ்லேருந்து அடல்ட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. ஸ்கேட்டிங்கோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300லேருந்து இருக்குது. இதில் வந்து விவா, காமாட்சி அப்படிங்கிற நிறைய பிராண்ட் இருக்குது. இது வந்து வீல் வந்து உங்களுக்கு லைட்டிங்கோட வரும்.
ஸ்கேட்டிங், அதை விட ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1500லேருந்து இருக்குது. 3000, 4000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்து. இப்போ நம்ம ஷீல்டு வெரைட்டிஸ் பார்த்தோம் இல்லையா, அதோட வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ட்ராஃபி. இதில் வந்து உங்களுக்கு diamond attach, national flag, cup items, plus வந்து ஷீல்டு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு 5 அடி, 6 அடி, 7 அடி அந்த மாதிரி ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப்பு. உங்களுக்கு கிரிக்கெட் ப்ராக்டிஸ்க்கு வந்து ஸ்டெம்ப் கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்டெம்ப். இது வந்து சிலம்பம் ஸ்டிக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 200 வரும். இதில் நீங்கள் திக்னஸ் எவ்வளோ திக்னஸ் எடுத்தாலும் அதே ப்ரைஸ் தான். இது வந்து பஞ்சிங் பேக் பாக்ஸிங். இது வந்து ஸ்டார்டிங் லெவல். இதில் பியூர் லெதர் இருக்குது, நார்மல் குவாலிட்டி இருக்குது. ஃபில் பண்ணாமல் வேணும்னாலும் உங்களுக்கு பஞ்சிங் பேக் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுலேயே வந்து இல்லை எனக்கு செட்டாக வேணும், க்ளவோட செட்டாக வேணும்னா அந்த மாதிரி பாக்ஸிங் க்ளவ் ப்ளஸ் செட் இருக்குது, அப்படி வாங்கிக்கலாம். அது வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் க்ளவ் தனியாக வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து க்ளவ் செட்டோட வந்துடும். இது வந்து ஹூலா ஹூப்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்டார்டிங் ஸ்மால் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. 170, 200 அந்த ரேஞ்ச் வரும். தென் இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sathi road, nearby Erode bus stand. நீங்கள் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க, ராதா ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிட்னஸ்ன்னு கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க. வாங்க, நீங்கள் என்ன வேணும்னாலும் எடுத்துக்கலாம், எதுவுமே இல்லைன்னு போக முடியாது. என்ன ரேட்டில் வேணும்னாலும் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Thank you.
Okay நண்பா, அப்படியே சிஸ்டர் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்துருந்தேன் ரொம்ப ரொம்ப கம்மியான ஐட்டம்ஸ் தான். ஸோ நீங்கள் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ மறக்காம ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.